இந்த தானியங்களால் சமைக்கப்படுகிற உணவுகள் இருக்குல்ல, அதை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதை சாப்பிட்றதுனால தான் இட்லி, பூரி, அப்புறம் கோதுமை, அரிசி, கோதுமை, கேழ்வரகு இந்த மாதிரியான உணவுகளை, இந்த மாதிரி தானியங்களை வச்சு நம்ம சாப்பிட்றோம்ல, சமைச்சு சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே வந்து என்ன பண்ணும், தலைவலியை ஏற்படுத்தும். அடிக்கடி மக்களுக்கு இன்றைக்கி ஏன் தலைவலி வருதுன்னா அது காரணம் வந்து இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால தான். அது வந்து உடம்புக்கு அதிக அளவு சூடு ஏற்படுத்தும். சூடாயிடுச்சுனாலே உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. ஆனால் அதிகமாக வலிமை ஏற்படும். அதே நேரத்தில் உடம்புல சூடு தரும், அது ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால் உடம்புல வந்து தலைவலி ஏற்படும், சளி வரும். சளி உணவுகள், இதை தலைவலி உணவுன்னு சொல்லலாம். இந்த மாமிச உணவு, அப்புறம் தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, அரிசி கோதுமையால் உருவாக்கப்பட்ட உணவுகளை தலைவலியை தருகிற உணவுகள், தலைவலி உணவுகள் என்று இதை சொல்லலாம். அல்லது சளியும் இதான் ஏற்படுது. சளி வருவதற்கும் இந்த உணவுகள் தான் காரணம். இந்த தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, இயற்கை நம்ம மனித உயிர்களுக்கு அனுமதிக்காத உணவுகள். மனித உயிர்கள் இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இயற்கை வந்து அனுமதி கொடுக்கல. அந்த அனுமதி கொடுக்காத உணவுகளை, இயற்கையால் அனுமதிக்கப்படாத உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால தான் நமக்கு தலைவலி வருது, சளி பிரச்சனை வருது. ஒழுங்காக உடம்பு சூடாகும்போது ஒழுங்காக உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது, உணவு செரிக்க மாட்டேங்குது. செரிக்கப்படாத உணவுகள் சளியாக மாறுகிறது. அதனால் வந்து ஹீட்டு, உடம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னா சளி பிடிச்சிக்கும். அது காரணம் ஏன் ஹீட் ஆகுது? நம்முடைய உணவு தான் காரணம். தானியங்களில் சமைக்கப்பட்ட இட்லி, கோதுமை, கேழ்வரகு இது போன்று தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள் தான் இந்த மாதிரி உடம்பு சூடாகி உடம்பு ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. வேலை செய்யாத போது உணவு செரிமானம் சரியாக நடைபெற மாட்டேங்குது. அப்போ வந்து செரிக்கப்படாத உணவுகள்லாம் சளியாக மாறுது. அது வந்து மேலும் உடலை சூடாக மாற்றுது. சூடாக மாற்றும் போது தலைவலி வருகிறது. இப்படி அப்போ இது வந்து அப்போ தலைவலி வருது, சூடாகுது, சளி வருது. சளி வரும்போது நரம்பு மண்டலம் பாதிக்குது, பற்கள் கொட்டி போகும். சளி வந்துச்சுன்னா பற்கள் விழுந்துடும். அது மாதிரி முடியும் கொட்டி போகும், சீக்கிரம் முதுமை வந்துடும், சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. அப்போ இது மரண உணவுகள், மரணத்தை தருகிற, அகால மரணத்தை தருகிற உணவுகள், சீக்கிரமாக நோயை வரவழைத்து ஒருவரை சாகடிக்கக்கூடிய மரண உணவுகள் அப்படின்னு இதை நம்ம அழைக்கலாம். எதை? இந்த தானிய உணவுகளை வந்து இந்த மீன், மாமிச உணவுகளை, முட்டை உணவுகளை நம்ம என்ன சொல்லலாம் வந்து இந்த இட்லி, அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பேக்கரி உணவுகள், சமோசா, பஜ்ஜி, பப்ஸு, இந்த மாதிரி தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் மாமிச உணவு, அப்புறம் மீன் உணவு. இதை வந்து நம்ம மரணத்தை தருகிற உணவுகள், மரண உணவுகள், நோய் உணவுகள் என்று இதனை நாம் அழைக்க வேண்டும். அந்த நோயை தருகிற உணவுகள் அப்படின்னு நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு புரியணும், இதெல்லாம் நோயை தருகிற உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு, மரண உணவுகள், மரணத்தை தருகிற உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவர்ச்சியாக இருக்குதுல்ல. ரொம்ப அது நம்ம இழுக்கிறதுக்காக தான் அது அவ்வளோ கவர்ச்சி. அதோட சுவை, வாசம் எல்லாம் நம்ம இழுக்குது, இழுத்து நம்மளை சாகடிச்சிருது சீக்கிரம்.
தலைமுடி கொட்டுறதுக்கும் இந்த உணவு தான் காரணம். தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதுதான் வந்து தலைமுடி கொட்டுவதற்கும் காரணம், முடி நரைச்சி போகிறதுக்கும் காரணம். சூடு தான் நரைச்சி போகிறதுக்கு காரணம். முடி ஏன் சூட்டில் தான் வந்து நரைச்சி போகுது, கொட்டுது, வழுக்க விடுறதுக்கு வழுக்கை உணவுகள் என்று இதை சொல்லலாம். இந்த தானிய உணவுகளை வழுக்கை உணவுகள், முடி நரைக்கும் உணவுகள், நரைப்பதற்கு உதவுகிற உணவுகள் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கணும். மோசமான அபாயகரமான உணவுங்க. நஞ்சு இது, விஷம், விஷ உணவுகள், மெல்ல கொல்லும் நஞ்சு இந்த உணவுகள், தானிய உணவுகள், மீன், முட்டை, இறைச்சி எல்லாம்.